வணக்கம். இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. இதில் தமிழும் தமிழ் கடவுளும் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு வருகிறேன். இணைந்திருங்கள் நண்பர்களே. ஒன்றாய் இணைந்து தமிழை உலகமெல்லாம் பரவச் செய்வோம். இன்று அத்திக்கரை முருகன் மேல் பாடப்பட்ட திருப்புகழ் ஒன்று பார்க்கலாம்.
தொக்கைக்கழுவிப் பொற்றகு முடை சுற்றிக் கலனிட்டு கடிதரு சொக்கு புலியப்பி புகழொரு களியாலே சுத்தத்தை அகற்றி பெரியவர் சொற்ற பியகத்தை புரிபல சுற்றத்துடனுற்றி புவியிடை அலையாமல் முக்குற்றமகற்றி பலகலை கற்று பிழையற்று தனையுணர் முத்தற்கடிமைப்பட்டிலகிய அறிவாளே முத்தித்தவ சுற்று கதியொரு சத்தை தரிசித்து கரையகல் முத்தி புணருக்குட்புகவரமருள்வாயே. திக்கட்டும் அடக்கி கடவுளருக்கு பணி கற்பித்தருளரு சித்த தொடடுத்து படைகொடு ஒரு சூரர் செச்சை புயமற்று புக ஒரு சத்தி படை விட்டு சுரபதி சித்த துயர்கட்டு பதிபர அருள்வோனே. அக்கை புனை கொச்சை குரமகள் அச்சத்தை ஒழித்து கரிவரும் அத்தத்தில் அழைத்து பரிவுடன் அணைவோனே. அப்பை பிறையை கட்டிய சடையத்தற்கருமைப்பு திரவிரி அத்திக்கரை இச்சி துறை தரு பெருமாளே. முத்தித்தவ சுற்று கதியுறு சத்தை தரிசித்து கரையகள் முத்தி புணரிக்குட்புகவர மருள்வாயே. அத்திக்கரை இச்சி துறை தரு பெருமாளே.
இப்பாடலின் பொருள், தொக்கை உடலின் தோலை கழுவி பொன் போன்ற அழகுள்ள ஆடையை கட்டிக்கொண்டு ஆபரணங்கள் அணிந்து வாசனை வீசுகின்ற மயக்கி வசப்படுத்த வல்ல சாந்தை அப்பி நிறைய பூசிக்கொள்பவர்களுமாகிய மாதர்களை புகழ்ந்து அதனால் வரும் களிப்பு மயக்கத்தால் பரிசுத்தமான நிலையை கைவிட்டு பெரியோர்கள் சொல்லும் புத்திமதியை அனுசரியாது நடந்து அகந்தையான பாவச் செயல்களை செய்யும் ஐம்புலன்கள் வழியாய் சென்று நான் இந்த பூமியில் அலையாமல் இருக்கவும், காமம் வெகுளி மயக்கம் எனப்படும் முக்குற்றங்களையும் நீக்கி பல கலை நூல்களையும் கற்று பிழையான வழிகளை நீக்கி தன்னை அறிந்த பரிசுத்த ஞானிகளுக்கு அடிமை பூண்டு நான் அத்தகைய ஒழுக்கத்தால் விளக்கமுறும் அறிவு கொண்டு முக்தியை அடையக்கூடிய தவநிலையை அடைந்து மோட்சகதி தரக்கூடிய சத்தை உண்மை பொருளை தரிசித்து கரையில்லாத முத்தி எனும் கடலுக்குள் நான் புகுமாறு வரம் தந்தருள்வாயாக என்றும் வேண்டுகிறார். அசுரர்கள் திக்கட்டையும் வென்றபின் தேவர்களுக்கு யார் யார் என்னென்ன வேலை செய்ய வேண்டும் என கட்டளையிட்டனராம்.
சூரபதுமன் திக்விஜயம் செய்த பிறகு தேவர்களுக்கெல்லாம் வெவ்வேறு வேலைகள் வைக்கின்றானாம். திருமாலுக்கு சூரன் அழைக்கும் போதெல்லாம் உடனே வந்து போக வேண்டும் என்றும், பிரம்மனுக்கு அசுரர்களின் அவையில் சென்று நாளும் பஞ்சாங்கம் சொல்லி போக வேண்டும் என்றும், சூரியனுக்கு சூடான கதிர்களை விடுத்து இளம் கதிரையே என்றும் நீ பரப்ப வேண்டும் என்றும், சந்திரனுக்கு குறைதல் வளர்தல் இல்லாது நாளும் பூரண சந்திரனாய் வந்து போக வேண்டும் என்றும் கட்டளையிட்டாராம். அக்கினிக்கு தனது ஊரில் யார் நினைத்தாலும் உடனே அவர்கள் இட்ட பணியை செய்ய வேண்டும் என்றும், தொட்டால் நீ குளிர்ந்திருக்க வேண்டும் என்றும் கட்டளையாம். யமனுக்கு தனது ஊரில் எந்த அவுணன் உயிரையும் எடுக்கக்கூடாது, நீ யானை குதிரை இவைதம் உயிரை கூட கொல்ல நீ நினைக்கக்கூடாது என்றும், காற்று நறுமண வாசத்தையே வீசிச் செல்ல வேண்டும் என்றும், வருணனுக்கு பன்னீரில் நறுமணம் கலந்து இடங்கள் தோறும் தூவ வேண்டும் என்றும், இந்திரனுக்கு முனிவர் கூட்டங்களுடன் வந்து அசுரர்கள் இட்ட வேலையை அன்றன்றைக்கு அவர்கள் இடும் வேலையை செய்ய வேண்டும் என்றும், தேவர்களுக்கு நாள்தோறும் தேவர்கள் நாள்தோறும் மீன்களை உணவாக கொண்டு வந்து அசுரர்களுக்கு சேர்க்க வேண்டும் என்றும் கட்டளையிட்டதாக கந்தபுராணம் கூறுகிறது.
அசுரர்கள் தேவர்களுக்கெல்லாம் இவ்வாறு வேலைகளை கட்டளையிட்டு கருணை என்பதே இல்லாத கடின மனதுடன் நடந்து கொண்டனர். அவ்வளவு வலிமை மிக்க அசுரர்களின் உடல்கள் புயங்கள் எல்லாம் அற்று பூமியில் விழும்படி ஒப்பற்ற சக்தி வேற்படையை செலுத்தியவனும், தேவர் தலைவனாம் இந்திரன் மனத்துயரம் நீங்கி தனது ஊரை பொன்னுலகை பெறுமாறு அருளியவனும் ஆகிய முருகனே, சங்குமணியை அணிந்த பெண்ணாம் குறமகள் வள்ளியின் பயத்தை நீக்கி சிறு வழியில் யானையை எதிரில் வரச் செய்து அவளை தன்மாட்டு அழைத்து அன்புடன் அணைந்தவனே, கங்கை நீரையும் பிறைச்சந்திரனையும் முடிந்துள்ள சடை பெருமானுக்கு அருமை பிள்ளையே, விளக்கமுற்று பொலியும் அத்திக்கரை என்னும் தலத்தில் விரும்பி வீற்றிருக்கும் பெருமாளே, முக்தி அடையக்கூடிய தவநிலையில் நான் உண்மை பொருளை தரிசித்து மோட்சகதியை அடைய நீ எனக்கு அருள்வாய் முருகா என அருணகிரியார் வேண்டுவதாக இப்பாடலின் பொருள் அமைந்துள்ளது. நாமும் முக்தி அடைய இப்பாடலை பாடி முருகனிடம் வேண்டுவோம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.